மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வீரிய விழிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக மனித அவதாரமாக எடுத்து அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக குருவுக்கெல்லாம் குருவாக ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி காமாட்சியின் மைந்தனாக இருந்த ஜெகத்குரு காஞ்சி மகா பெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து இன்றைய நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த காஞ்சி மகான் தொடரை பொறுத்தவரை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் பலருக்கும் இதை குறித்த சிறப்புகளை பதிவு செய்கின்றீர்கள். உங்களுடைய எண்ண கருத்துக்களையும் சங்கரா தொலைக்காட்சியில் பார்ப்பதோடு அன்று இரவு நேரத்தில் நாங்கள் பதிவேற்றம் செய்யக்கூடிய சங்கரா யூடியூப் சேனலையும் பார்த்து உங்களுடைய எண்ணத்தையும் பதிவு செய்து பலருக்கு ஷேர் செய்வது எங்களுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடல் கடந்து எல்லை கடந்து இந்த நிகழ்வு சென்றதற்கு காரணம் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களும் நேயர்களாகிய நீங்களும். உங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஒரு மதிய வேளை பெரியவா மடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் உணவுக்கு செல்லவில்லை. நம்முடைய ராமநாதபுரத்தின் அருகில் இருக்கக்கூடிய, கமுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்த ஏழு அண்ணன் தம்பி, ஏழு அண்ணன் தம்பி மறந்துடக்கூடாது, ஏழு அண்ணன் தம்பி, அவர்களுடைய தாத்தா வழி தாத்தா, தாத்தா அப்பா வழி சார்பாக மடத்தின் மீது மனிதநேயம் கொண்டவர்கள் அங்கே வருகிறார்கள். அவர் வந்தவுடன் எல்லாரும் நடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணி, அண்ணா தம்பி ரொம்ப ஒத்துமையானவங்க, பெரியவா மேலே அன்பு கூடியவங்க, பெரிய நிறைய வேதத்தை படிக்கிற குழந்தைகளுக்கு வஸ்திரம், மடத்துக்கு காணிக்க, அந்த குழந்தைகளுக்கு வேண்டிய பட்சணம் பழம் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து எல்லாம் வசதியோடு இருக்கிறவங்க நல்லா செஞ்சுட்டு பெரியவாட்ட நினைவு கூர்ந்திருக்காங்க. நீங்கள் ஒரு முறை ராமேஸ்வரம் வந்தபோது நம்ம பகுதிக்கு வந்தீங்கள், அங்கே பூர்ணகும்ப மரியாதையோடு பண்ணோம். நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கூட உங்களுக்கு சிறப்பு செஞ்சாங்க. பெரியவா உடனே அவ குலம் கோத்திரம் எல்லாத்தையும் நினைவு வச்சுருப்பா. எல்லாத்தையும் நினைவு கூர்ந்து பேசிட்டு இந்த ஏழு பேரையும் ஒரு சேர பார்க்குறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கம்பராமாயணத்தில் கம்பன் என்ன பண்ணால், ராமனை பல அவதாரமாக காமிச்சான். அம்மா சொன்னதுக்காக காட்டுக்கு போனவன் தாய் மீது பக்தி கொண்டவன்.
இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன்னு சொன்ன ராமன் சீதைக்கு நல்ல கணவன். போர்க்களத்தில் இன்று போய் நாளை வான்னு சொன்னவன் நல்ல வீரன். ஜடாயுக்கு ஈம காரியம் செய்தவன் உற்றவனுக்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்கின்ற உன்னத தர்மத்தை சொல்கின்றவன். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வந்தவர் உங்கள் ஏழு பேரையும் பார்க்கும்போது எனக்கு கம்பராமாயணத்தில் வர உடன் பிறந்த சகோதரர்களும் உவந்து அணைந்த சகோதரர்களும் நினைவுக்கு வரா. எப்படி? உடன் பிறந்த சகோதரர்களும் உவந்து அணைந்த சகோதரர்களும் நினைவுக்கு வரா. எப்படி? ராமனுக்கு கூட பிறந்த பிரதர்ஸ் மூணு பேர், ராமர், லக்ஷ்மண, பரத, சத்ருகுணர். உவந்து அணைந்தாங்கல்ல, அது மூணு பேர். யார்? குகன், சுக்ரீவன், வீடணன். இவாளுடைய அன்பை பற்றி அந்த ஏழு பேர்த்தையும் பேசினாலாம் நேரம் ஒதுக்கி. ஏன்னா அவ்வளவு அன்பு அந்த ஏழு பேர் மேலே, நம்ம மடத்து மேலே அன்பு கொண்டவா, அவ்வளோ ஒத்துமையாக அண்ணன் தம்பி இருக்கிறத பார்க்கும்போது பரதனை முத முதல்ல குகன் நினச்சானா, ஐயோ ராமனுக்கு காட்டிலையும் வந்து துன்பத்தை தரப்போகிறான்னு கிட்டக்க நெருங்கி நெருங்கி வரக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பார்க்கும்போது ஆயிரம் ராமரை ஒரு தராசு தட்டில் வச்சு ஒத்த பரதனை வச்சாலும் அதுக்கு ஈடாக முடியாது. பரதன் தட்டு உயர்ந்துட்டான். யார் நினச்சாரா? குகன். இந்த ராம சீத்தை தங்குறதுக்கு லக்ஷ்மணன் ஒரு பர்ணசாலை அமைச்சான். இதை ராமனே கேட்டான், எங்கு கற்றனை, என்னோடய இருக்க இதெல்லாம் எங்கடா படித்த? விழி தூங்கா தம்பி, விழி மூடா தம்பி. சத்ருகுணம் பேசவே மாட்டான், அது பேசாத தம்பி. லக்ஷ்மணன் எது சொன்னாலும் அக்செப்ட், ஆமோதிக்கிறது. குகன் பெரிய ராஜா, காட்டுக்கு ராஜா, ஆயிரம் ஓடைகளுக்கு அதிபதி. அயோத்தி மாநகரத்துக்கு ராமன் எப்படி பெரிய ஆளோ அது மாதிரி இவன் காட்டுக்கு தலைவன். அவன் நாட்டுக்கு தலைவன், இவன் காட்டுக்கு தலைவன். ஆனால் ராமன் வந்தோன்னு சொல்கிறான், தேவன் எண்களில் சேவிக்க வந்தனன் நாவாய் வெட்டுவன் நாயடியேன். சுக்ரீவன் குறைஞ்சவனா? அவனுடைய வீரமும் வானர சேனையும் தான் இந்த ராம ராவண வதம் நடைபெறதுக்கு காரணம். ராவண வதத்தினுடைய வெற்றிக்கு காரணம் யாரு? நிகும்பலையில் சீதையை இறந்துட்டான்னு சொல்லியிருந்தா ராமன் உயிர் போயிருக்கும். அது மாயா சீதைன்னு கண்டு வண்டுருவம் எடுத்து வந்தது யார்? வீடணன். அதனால்தான் ராமன் சொன்னான், ஆடவர் திலக நின்னாலன்று புகழ் அனுமன் என்னும் சேடனாலன்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று இது வீடணன் தந்த வெற்றி. இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிட்டு பெரியவா சொன்னாலாம், இந்த ராமகாதையில் வர பிரதர்ஸ் மாதிரி இருக்கு உங்கள் ஏழு பேரையும் பார்க்கும்போது ரொம்ப சேமமாக இருங்கோ, ஒத்துமையாக இருங்கோ, நன்னா இருங்கோ, ராமாயணத்தை கூட எல்லாருக்கும் சொல்லுங்கோன்ட்டு நேராக உள்ளே போயிட்டாராம். பொதுவாக ஒருத்தர் வந்தால் சும்மா அவளை பற்றியே பேசுகிறதை விட, அவளை பற்றியே தெரிஞ்சுக்கிறத விட ஒரு நல்ல இலக்கிய இதிகாசத்தை எடுத்து சொல்லி அந்த குடும்பத்தையே மேன்மைப்படுத்தினார்னா பெரியவாவினுடைய தனி மனிதன் மீது காட்டிய அன்பை சொல்வதா, ஒரு குடும்பத்தின் மீது காட்டிய மனிதநேயத்தை சொல்வதா, தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னை கரைத்ததை சொல்வதா? எங்கு பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் பெரியவா உண்மையிலேயே நமக்கு பெரியவா. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.